ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பதிவை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற ராசி பலன் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க இப்போ இந்த பதிவை பார்க்கலாம். 26/12/2023 செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சுபகாரிய பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். வாகன வசதி மேம்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை நீங்கள் கையாளுவீர்கள். சக ஊழியர்களிடத்திலிருந்து மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்று அமைதி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதுமையான நாளாக அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வசதி வாய்ப்புகள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைத்த பணிகளில் இன்று தாமதம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். ஆடம்பரமான செலவுகளால் இன்று உங்களுக்கு நெருக்கடிகள் உண்டாகலாம். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளி உணவுகளை குறைத்து கொள்ளவும். நிதானமாக பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். சக ஊழியர்களின் வழிகாட்டுதல் ஒத்துழைப்பு ஏற்படும். போட்டி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்லும் இடத்தில் தாமதம் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒத்துழைப்பு ஏற்படும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மனதில் இப்பொழுது மேம்படும். புதிய விஷயங்களில் இன்று நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது இன்று உங்களுக்கு நன்மை அளிக்கும். இன்று நீங்கள் ஆர்வத்துடன் காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வரவுகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விவேகத்துடன் செயல்படுவார்கள். அடுத்ததாக கடகம் ராசி. அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சில பணிகள் தடைகளுக்கு பின் முடியும். பிள்ளைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் போட்டிகள் மேம்படும். அரசு காரியங்கள் இன்று உங்களுக்கு இழுபறியாகும். பூர்வீக வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மை அளிக்கும். உத்தியோகத்தில் விவாதமின்றி செயல்படும். கவலைகள் விலகும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய செலவுகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று போட்டிகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விவாதமின்றி செயல்படுவது நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்று கூட்டுத் தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உறவுகளில் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். கால்நடைகளின் மூலம் இன்று ஆதாயம் அடைவீர்கள். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். பொன் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுக்கு தடைகள் விலகும் நாளாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல அனுபவம் ஏற்படும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு இன்று நீங்கள் சென்று வருவீர்கள். முயற்சிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். தந்தையிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பிரச்சனைகள் பற்றி பகிர்வதை தவிர்க்க வேண்டும். நீண்ட நாள் ஆசைகள் இன்று நிறைவேறும். உறவினர்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபார பயணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று பரிவுமிக்க நாளாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆசைகள் நிறைவேறும் நாளாக அமையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மந்தநிலை ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. திடீர் செலவுகளால் கடன் வாங்க உங்களுக்கு நேரிடும். எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் உண்டாகும். கூட்டாளியின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லதாக அமையும். இன்று சலனம் விலகும் நாளாக உங்களுக்கு அமையும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுசரித்து செல்வது நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை அளிக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு முடிவு எடுப்பதில் தாமதம் உண்டாகும். உங்கள் மீது சிறு சிறு விமர்சனங்கள் தோன்றி மறையும். எதிலும் கோபமின்றி செயல்படுவது, வழக்கு தொடர்பான செயல்களில் விவேகம் வேண்டும். உத்தியோகத்தில் சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. இன்று வியாபாரம் நிமித்தமாக ரகசியங்களை கவனம் செலுத்த வேண்டும். எதிர்பார்ப்பு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தாமதம் உண்டாகும் நாளாக அமையும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவேகமான நாளாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு இன்று உண்டாகும். நவீன கருவிகளை வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். தன வரவுகள் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் இன்று மறையும். இன்று உங்களுக்கு ஆக்கம் நிறைந்த நாளாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அறிமுகம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒரு சில வேறுபாடுகள் மறையும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு கருத்துகளுக்கு மதிப்பு ஏற்படும். விருந்தினர்களின் வருகை இன்று உண்டாகும். நீண்ட நாள் தடைப்பட்ட பயணங்களை இன்று மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் மகிழ்ச்சியான சூழல் இன்று அமையும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் நெருக்கடிகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சலுக்கு ஏற்ப அனுகூலம் உண்டாகும். உயர்கல்வியில் கவனமாக இருக்க வேண்டும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். ஆரோக்கிய விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். இன்று தெளிவு பிறந்த நாளாக உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடியான நாளாக அமையும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. வியாபாரம் நிமித்தமாக புதிய வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைகள் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உதவி கிடைக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலமான நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கலகலப்பான நாளாக உங்களுக்கு அமையும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஒரு கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.